இந்த சுரேஷ்ன்ற கேரக்டர் யார் அப்படின்னு தெரியாதையே இந்த பொண்ணு கல்பனா கல்யாணம் பண்ணிக்குது. கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் காதல்லேருந்து கல்யாணம் ஸ்டேஜுக்கு மாறினோடனே இந்த சுரேஷோட மதரும் சிஸ்டர் என்ன பண்ணுறாங்க, எடுத்தோன்னே அந்த கேஸ் வந்து கொஞ்சம் சந்தேகத்துக்குரிய கேஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவல்துறையில் இருக்கக்கூடிய அந்த உதவி கமிஷனர் இந்த கேஸை ரொம்ப சீரியஸாக விசாரிக்கிறார். விசாரிக்கும் போது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் பார்த்தா தானே சூஸ் பண்ணிட்டு வந்து மாப்பிள்ளையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் செருப்புக்காக காலை வெட்டிக்க முடியாது, நம்மளுக்கு ஏற்ற காலணி தான் வாங்க முடியும், நம்மளுக்கு ஏற்ற ஷர்ட் தான் வாங்க முடியும், நம்மளுக்கு ஏற்ற உடை தான் வாங்க முடியும் இல்லையே.
சார், இப்போ பொதுவாக இப்போ பெண்கள் வந்து ஒரு கல்யாணம் அப்படின்னு தன்னோட லைஃப் பார்ட்னர் அப்படின்னு சூஸ் பண்ணும்போது என்னென்ன விஷயங்கள் மெயினாக பார்க்கணும்னு நினைக்கிறீங்க சார்? வணக்கம் மக்களே, நம்ம கூட Criminologist Rajkumar சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்கம்மா.
சார், நீங்க நிறைய கேசஸ் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கீங்க, பார்த்துருக்கீங்க.
ம்
ஸோ அதெல்லாம் வந்து ஊடகத்துல மக்களுக்கு வந்து ஒரு நல்ல அவேர்னஸா இருக்கும்னு சொல்லிட்டு டிப்ஸ் நிறைய கொடுத்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு அந்த வகையில என்ன சார் கேஸ் பத்தி ஷேர் பண்ண போறீங்க?
இது எனக்கு கொஞ்சம் மனசில் ரொம்ப கஷ்டப்படுத்தப்பட்ட ஒரு கேஸு. ஒரு பையன் வந்து வட சென்னை பக்கம் இருக்கிறாங்க. அந்த ஒரு பெண்மணியும் இருக்காங்க. கற்பனைக்கு ஒரு பேர் வச்சுக்கலாம், பெண் பேர் கல்பனான்னு வச்சுக்கலாம், அந்த பையன் பேர் வந்து சுரேஷ்னு வச்சுக்கலாம். இந்த சுரேஷ்ன்றவன் வந்து வாடகைக்கு வரான் அந்த வீட்டுக்கு. வீட்டில் வந்து வாடகைக்கு இருக்கான். வாடகைக்கு இருக்கும்போது இந்த சுரேஷுக்கும் கல்பனாக்கும் நட்பு ஏற்பட்டு காதலாக மாறிடுது. பெற்றோர்கள் எதிர்த்தா கூட கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ண பிறகு என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்து பக்கத்துலேயே ஒரு வீட்டில் குடியிருக்கிறாங்க. இந்த சுரேஷ்ன்ற கேரக்டர் யார் அப்படின்னு தெரியாதையே இந்த பொண்ணு கல்பனா கல்யாணம் பண்ணிக்குது. கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் காதல்லேருந்து கல்யாணம் ஸ்டேஜுக்கு மாறினோடனே இந்த சுரேஷோட மதரும் சிஸ்டர் என்ன பண்ணுறாங்க, ஏதோ வரதட்சணைகள் பணங்கள் இப்படிலாம் பேசுகிறாங்க. இப்படியே பேச கல்பனாவும் என்ன பண்ணுறா, ஈக்குவலாக சண்டை போடுறா. சண்டை போட்டால் காவல்துறைக்கு ஒரு செய்தி வருது. என்ன வருதுன்னு கேட்டிங்கன்னா, மாதிரி கல்பனா மாடியிலேருந்து விழுந்து இறந்துட்டா அப்படின்னு வருது.
ஐயோ.
காவல்துறை ஃபஸ்ட்டு அதை எடுத்துக்குது. எடுத்தோன்னா அந்த கேஸ் வந்து கொஞ்சம் சந்தேகத்துக்குரிய கேஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவல்துறையில் இருக்கக்கூடிய அந்த உதவி கமிஷனர் இந்த கேஸை ரொம்ப சீரியஸாக விசாரிக்கிறாரு. விசாரிக்கும்போது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் பார்த்தா அடித்து கழுத்தை நெரித்து கொன்றதுக்கான ஆதாரங்கள் கிடைக்குது. ஆதாரம் கிடச்சி அதுக்கப்புறம் அந்த சுரேஷை கூப்பிட்டு போய் உரிய முறையில் விசாரித்து அவங்களுடைய கால் டீட்டெயில் எல்லாத்தையும் எடுத்து பார்க்கும்போது அவன் தன்னுடைய குற்றத்தை ஒத்துக்கிறான்.
நான் தான் கொலை பண்ணேன்னு ஒத்துக்கிறான். இது வந்து எனக்கு என்ன ரொம்பனா, ஒரு வாடகை குடி வந்தோடனே வாடகையை வாங்கிட்டு அமைதியாக இருக்கணும் அந்த பொண்ணு. அதை விட்டு போட்டு லவ் பண்ணி ஆன்டிசிடென்ட் வெரிஃபிகேஷன் சொல்லுவோம் நாங்கள். அவனுடைய முன்னாடி வாழ்க்கை என்னன்னு தெரியாதே, கண்டதும் காதல் அப்படின்ற மேட்டரில் போய் கடைசியில் உயிரை விட்டுருச்சு. ஐடியில் படித்த பொண்ணு, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் மேனேஜராக ஒர்க் பண்ண பொண்ணு. என்ன பண்ணலாம்? ஸோ இவ்வளோ சோஷியல் அவேர்னஸை நம்ம கொடுக்கும்போது கூட குற்றவாளியை பிடிச்சிட்டாங்க, குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருவாங்க, அதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் என்ன பண்ணுறது, உயிர் போயிடுச்சுல்ல.
சார், அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க சார்? இப்போ வந்துட்டு எது ஒண்ணுமே விசாரிச்சு பண்றது நல்லதுன்றீங்களா சார்?
இந்த கண்டதும் காதல் அப்படின்றது இன்றைக்கி இந்த காலகட்டத்தில் ஒத்து வராது, விசாரிக்கணும்.
இப்போ நீங்க கூட தான் சொல்லியிருக்கீங்க பதிவுல, எல்லா காலங்கள்லயும் குற்றங்கள் இருந்துட்டு தான் இருந்தது அப்படின்னு சொல்றீங்க. ஸோ இந்த காலத்துல கண்டதும் காதல்ன்ற கான்செப்ட் ஏன் ஒத்து வராதுன்னு சொல்றீங்க சார்?
அது ஹார்மோனல் டிஸ்டர்பன்ஸ் தான். அதான் கூடா நட்பு கேடாய் விளையும். நம்ம நட்பு வட்டம் எப்படி இருக்குன்னு பொறுத்தான்.
இது வந்து ஒத்துக்க வேண்டிய விஷயம். ஏன்னா இப்போ நீங்க வந்து கண்டதும் காதல் இல்லாம 20 வருஷம் 25 வருஷம் ஒன்னா வாழ்ந்த கணவன் மனைவி கூட வந்து டக்குன்னு அம்மிக்கல்ல தூக்கி போட்டு கொன்னுடுறானுங்களே சார்.
ரேர் இன்சிடென்ட்ஸை பற்றி நம்ம பேசக்கூடாது. இப்போ இளம் பெண் தவிர்த்திருக்கக்கூடிய குற்றத்தை பற்றி நான் பேசுகிறேன். அப்பா அம்மா இருக்கும்போது அவங்க அப்பா அம்மா நல்லா பார்த்து பொண்ணு பார்த்து கல்யாணம், மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுருப்பாங்கள்ல. அதை விட்டு இந்த பொண்ணுக்கு ஏன் அந்த மாடி வீட்டில் வந்து குடியிருந்தவனுக்கு எதுக்கு? கடைசியில் வந்து கொலையாக முடிஞ்சிடுச்சுல்ல.
சார், இப்போ பொதுவாக இப்போ பெண்கள் வந்து ஒரு கல்யாணம் அப்படி தன்னோட லைஃப் பார்ட்னர் அப்படின்னு சூஸ் பண்ணும்போது என்னென்ன விஷயங்கள் மெயினாக பார்க்கணும்னு நினைக்கிறீங்க சார்?
அப்பா அம்மாட்ட சொல்லணும், நல்லா விசாரிங்க, அண்ணன் தம்பி தான் நல்லா விசாரித்து மாப்பிள்ளை பாருங்கப்பான்னு சொல்லணும். தானே சூஸ் பண்ணிட்டு வந்து மாப்பிள்ளையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் செருப்புக்காக காலை வெட்டிக்க முடியாது. நம்மளுக்கு ஏற்ற காலணி தான் வாங்க முடியும், நம்மளுக்கு ஏற்ற ஷர்ட் தான் வாங்க முடியும், நம்மளுக்கு ஏற்ற உடை தான் வாங்க முடியும் இல்லையே. உடைக்காக விஷயங்கள் அது மாதிரி தான். Both for male and female. நம்ம தான் வந்து அதை வந்து சரியாக பார்த்து விசாரித்து பண்ணால் நல்லா தானே இருக்காங்க, அவன் தப்பு இல்லையே, விசாரிக்கணும்.
இந்த மாதிரி வேற ஏதாவது கேஸ் இருக்கா சார்? இதே மாதிரி ஒரு பெண் ஏமாந்த சம்பவமோ இல்லை?
நிறைய இருக்குது, நிறைய இருக்குது. மேட்ரிமோனியல்ஸில் ஆப்பில் போயிட்டு ஒரு பொண்ணுக்கு ஜாதகம் பார்க்குறாங்க, ஒரு பெரிய டாக்டர் ஃபேமிலி பார்க்குறாங்க, எல்லாம் பார்க்குறாங்க. பார்த்து கேட்டால் இந்த ஜாதகம் உங்களுக்கு மேட்ச் ஆனதுன்னு ஆப்பில் வருது. ஆப் ஆஃபீஸ்லேருந்து அனுப்புகிறாங்க. பார்த்தா இந்த பொண்ணோட ஜாதகத்தையும் மாப்பிள்ளை ஜாதகமாக அனுப்பிச்சி வச்சுக்கிறாங்க. மேட்ரிமோனியல் ஆப்பில் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த பொண்ணுக்கு என்னென்ன உடல் குறைபாடுகள் இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க.
பெரிய எனக்கு எது சொன்னால் அட்ராக்டிவாக இருக்குமோ அதை போடுவாங்க இல்லையே. அந்த பொண்ணுக்கு என்ன இருக்கு? சில பெண்கள் வந்து மனோவியாதிக்கு மருந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. சில பெண்ணுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகிருக்கும். சில மாப்பிள்ளைகளுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். ஏன் பெண்களையே நம்ம சொல்லக்கூடாது, இருபாலருக்கும் இது பொருந்தும். சில மேட்ரிமோனியல் ஆப்பையும் குறை சொல்லக்கூடாது, அவங்க நல்லதுக்கு தான் பண்ணுறாங்க. நீங்கள் அதை எடுத்து விசாரிக்கணும். ப்ரீ மேரிட்டல் டிடெக்டிவ்ஸ்னு நிறைய பேர் இருக்காங்க. என்ன அவங்ககிட்ட கொடுத்து விசாரிக்கணும். விசாரித்து கண்டுபிடிச்சிடலாம்.
Super sir, super sir, நன்றி சார்.
நன்றி.